அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அந்த ஏகனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் வெறுக்கப்பட்ட அனைத்து பாவங்களிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாக, அகிலத்தின் அருள்கொடையாக மனிதகுலம் முழுமைக்கும் அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் அவருடைய தோழர்கள் தோழியர்கள் மீதும் சத்தியத்தை அறிந்து அதன்படியே வாழ்ந்து அதையே பிற மக்களுக்கும் உபதேசிக்கின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும் ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. புரிதல் ஏற்படுகின்ற பிரச்சனையும் அதற்கான தீர்வுகளும். இன்னைக்கு அதிகமான மக்களுக்கு மத்தியில உள்ளங்கள்ல வந்து கசப்பு ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று கோபமான நேரங்களில் வெளிப்படக்கூடிய வார்த்தை. ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு பிணக்கோ இல்லை ஒரு பொது காரியங்களில் கவலையோ ஏற்படும் போது ஒரு மனிதனுக்கு அவசர கதியில சில வார்த்தைகள் வெளியேறும். அந்த வார்த்தையின் மூலயமாக சிலருடைய உள்ளங்கள் காயப்படும். அது ஒரு வகை பிரச்சனை. இன்னொன்று, அழகிய முறையில் தான் அணுகியிருப்பாங்க. யதார்த்தமாக பேசப்படுகிற வார்த்தை சிலர் கா சிலர் வந்து தவறாக புரிதலும் காரணமாக என்ன பண்ணும், உள்ளத்தில் காயங்கள் ஏற்படும். இப்போ அந்த மாதிரி நிலைகள் ஏற்படும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அடுத்த கணமே அவங்க கிட்ட அது சம்பந்தமான விளக்கங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளணும். இவருடைய இயல்பு இதுவா, இவருடைய இயல்பு இப்படி இல்லையே, ஆனால் அந்த வார்த்தையை நாம் இப்படி உள் உள் வாங்கியிருக்கிறோமே, அப்போ அவங்ககிட்டயே நாம இது சம்பந்தமான தெளிவு பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெளிவு ஏற்படுத்தணும். இல்லைன்னா மனிதனுடைய இயல்பு யதார்த்தமாக சில நேரங்கள்ல தவறாக கூட பேச பேசக்கூடும். அது பெரும்பகுதி எங்க நடக்கும் அப்படின்னு சொன்னா, சொந்த உறவுகளுக்கு மத்தியில தான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். தாய் தகப்பன், தாய் மகன், தந்தையும் அதாவது தந்தையுடைய பெற்றோரும், இந்த உரிமைகள் அதிகமாக உள்ள எடுக்கிற இடங்கள்ல வேணா வார்த்தைகள் கனத்து போயிடுமே தவிர, பிற மக்கள் இடத்துல பேசும் பொழுது பெரும்பகுதி தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் யாரும் வந்து கனத்த வார்த்தைகளையோ இல்லை காயப்படுத்துற நோக்கத்தையோ பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா புரிஞ்சுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சில நேரங்கள்ல தவறா புரிஞ்சுப்பாங்க. சரி, அங்க கூட ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னா, அது அவருடைய கூடுதல் உரிமை. இரத்த உறவுகள்ல வந்து இந்த மாதிரி அவசரப்பட்டு சில வார்த்தைகளை விட்டுடுவாங்க. ஒரு ஒரு மணி நேரமோ ஒரு நாளோ கழித்து என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு இவங்க அவங்களுக்கு எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பாங்க, இல்லைன்னா பேசுனவங்களே அதை உணர்வாங்க. அந்த தருணம் எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கும். ஐயோ, இவ்வளவு கனமான வார்த்தையை நாம சொந்த சகோதரி கிட்ட பயன்படுத்திட்டோமே, சொந்த தாய்கிட்ட பயன்படுத்திட்டோமே, முகமது நபியுடைய வாழ்க்கையில இப்படி எங்கேயுமே நடந்தது இல்லையே. எவ்வளோ பெரிய போர்க்களம், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டா கூட முகமது நபி இப்படி கனமா நடந்ததில்லை. அவங்க உடல் சூடேறி இருக்கும். பிரச்சனையை, கஷ்டமான பிரச்சனைகளை பார்த்து முகமது நபியுடைய உடல் சூடே சூடேறினதா சில செய்திகள் இருக்கு. அவங்க முகம் சிவத்து மாதுளம்பழ சிகப்பானுச்சு அப்படிங்கிற வார்த்தைகள் கூட இருக்கு. கோபத்தின் வெளிப்பாடு. ரெண்டு தோழர்களுக்கு மத்தியில சில விவாதங்கள் நடக்கிறத பார்த்த நபி அவங்களுடைய முகம் கோபத்தால் வந்து மாதுளம்பழ சிகப்பா மாறிச்சு அப்படிங்கிற ஒரு பதிவுகள் கூட இருக்கு. இப்ப அவ்வளவு கடுமையான நேரங்கள்ல கூட அவங்க தடித்த வார்த்தையை பயன்படுத்தல. அப்ப நாம அவங்கள ஏத்திருக்கிறோம்னு சொல்லும் பொழுது நம்ம கிட்ட ஏன் இந்த வார்த்தை வந்துச்சுன்னு சொல்லி ஒருவேளை தெரியாம நம்ம வாயிலிருந்து வந்துட்டா கூட அடுத்து ஒரு மணி நேரத்திலேயோ ஒரு நாள்லயோ யாருக்கு எதிராக நாம பேசினோமோ அந்த இரத்த உறவுகள்கிட்ட அது விஷயமா பேசி சமரசம் ஆயிக்கணும். இது இஸ்லாம் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கட்டளை. மூன்று நாட்களுக்கு மேல உங்க உறவுகளோட நீங்க பேசாம இருக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விஷயத்தை உள்வாங்கி நீ திருத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்குள்ள இந்த விஷயத்தை சொல்லுது. அப்போ ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்பட்டுருச்சு, அதை எப்படிலாம் தணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இஸ்லாம் பேசுது. நீங்க அப்படி கோபம் ஏற்பட்டா நீங்க கை கால் முகம் தண்ணீரை கொண்டு கழுவுங்க, இந்த கோபம் வந்து நரகத்தினுடைய நெருப்பு அப்படின்னு மனுஷனுக்கு புரிய வச்சு, ஓ இந்த நெருப்பு தான் நம்மள இந்த சூடை ஏற்றி இருக்குது, அதனால நம்ம சூடை தணிக்கிறதுக்கு தண்ணியின் பக்கம் போகணும் அப்படிங்கிற சிந்தனையை ஏற்படுத்துது. நீங்க உட்கார்ந்த நிலையில பேசுனீங்கன்னா, நின்ன நிலையில பேசுனீங்கன்னா அடுத்து என்ன செய்யணும், உட்கார்ந்த நிலையில பேசுனீங்கன்னா அடுத்து என்ன செய்யணும், இதையெல்லாம் வழிமுறையாக சொல்லி தருது. இவ்வளவு கவனம் செலுத்த வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அனசுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அவங்க பத்து ஆண்டுகளாக முகமது நபி கூடிய ஒரு பணி பணியாளராக இருக்கிறாங்க. நான் பணி செய்த காலத்துல உப் அப்படிங்கிற வார்த்தையை கூட நபி பயன்படுத்தினதில்லை எனக்கு எதிரா. நிச்சயமா சிறுவர்களா இருந்தா அதிகமான குறும்பு செய்வாங்க. நம்ம வீட்டிலேயே கூட நம்ம குழந்தைங்களை பார்க்கலாம், பெரிய ஆட்களை விட அதிகமான சேட்டை செய்வாங்க. அப்படி இருக்கிற நிலைமையிலும் கூட புரிதல் இல்லாம கூட செஞ்சிருவாங்க சில நேரங்கள்ல. அந்த நிலையில கூட எனக்கு எதிராக நபி ஒரு நாள் கூட இந்த மாதிரி கனத்தை தடித்த வார்த்தையை பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாங்க. பிற்காலத்துல தன்னுடைய மனைவி மார்கள் விஷயங்கள் கூட அவங்க பின்னாடி பதிவு செய்யறாங்க. நபி ஒரு நாள் என்கிட்ட கனத்து பேசுனதுல நாங்க பேசியிருக்கிறோம் அப்படின்னு கூட சில சம்பவங்கள் வருது. சில விவாதங்கள் சச்சரவுகள் வரும்போது கூட நபி வந்து அழகிய முறையில அணுகியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் பார்க்கிறோம், இதையெல்லாம் கேட்கிறோம். ஆனா நம்ம நடைமுறையில ஏன் கொண்டு வர முடியல அப்படின்னு சொன்னா, நாம ஒண்ணு இன்னும் இதன் பக்கம் சரியா நெருங்கலை, அதன் காரணமாக இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அப்படி இல்லை நாம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றோம், ரொம்ப பலகீனமா நம்மளுடைய பயணத்தை வச்சுக்கிறோம். இல்ல சடங்கு ரீதியா இஸ்லாத்தை ஃபாலோ பண்றோம், உயிரோட்டமா கொண்டு வரல அப்படிங்கிறது தான் இதோடைய உண்மையான செய்தி. ஆனா யாராலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா நடக்க முடியாது. அப்ப எப்போ இதுல கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினாதான் முயற்சிக்கணும், முயற்சித்தாதான் இதன் பக்கம் வர முடியும். அதனாலதான் வழிபாடுகளை வந்து இஸ்லாம் என்ன சொன்னது, உளவியல் ரீதியாக பயன்படுத்துது. வழிபாடுனா என்ன, இறை வணக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் சடங்கு ரீதியாக இருக்கு. ஆனால் இங்கே மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகிற விதமாக இருக்கும். அது நோன்பாக இருக்கட்டும், அவங்க தொழக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், தொழுகையில் நீ இதெல்லாம் செஞ்சுட்டு உன்னுடைய பார்வையை இப்படி வச்சுக்கணும், உன்னுடைய சிந்தனையை இது மாதிரி வச்சுக்கிட்டு நீ தொழணும், தொழுகையை நேரம் குறித்து தொழுகணும், தொழுகைக்கு முன்னாடி கை கால் முகம் சுத்தம் பண்ணணும், இதெல்லாம் பேசி ஒரு தொழுகையின் பக்கம் அழைக்கும். நோன்பு வந்து நீங்க இருக்கிறது இப்படியெல்லாம் நடந்தாதான் உங்களுக்கு இந்த நோன்பே கூடும். இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்க நோன்பு கூட நோன்பு இருந்து எந்த பலனும் இல்லை, நீங்க வெறும் பட்டினியா இருந்துறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய செய்தி. நோன்பு இருந்தீங்கன்னா இதை மாதிரி ரெடி ஸ்டெடி இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசும். இப்படி ஒவ்வொரு வழிபாட்டுக்குள்ளேயுமே என்ன பண்ணுது, இவ்வளவு உள் சட்டத்திட்டங்களை சொல்லி நீ இப்படி இருந்தாதான், நீ இப்படி இருந்தாதான், நீ இப்படி இருந்தாதான் வழி நடத்துறதுக்கு காரணமே என்னென்ன அப்படின்னு சொன்னா அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துறது. நிறைய விஷயங்களை இது குறித்து பேசுது. அப்ப நாம வந்து இதெல்லாம் வந்து சடங்கு ரீதியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஏன் செய்ய சொல்லியிருக்கிறாங்கிறத உள்வாங்கிறது தான் இதோடைய அர்த்தம். அப்போ எல்லா மனிதர்களுக்குமே கோபம் ஏற்படும், நிதானம் தவறும். ஆனாலும் கூட புதுப்பித்தலுக்காகத்தான் இந்த வழிபாடுகள். நம்ம நம்ம உள்ளத்தையும் நம்ம உடலையும் பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு பெரிய பவர் அதுக்குள்ள படைத்த இறைவன் நமக்கு வச்சிருக்கிறான். அதை தான் முன்மாதிரியா செஞ்சு காமிச்சிட்டு போயிருக்கிறாங்க முகமது நபி. இது எதுவுமே இல்லாம முகமது நபிக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுனாலயோ, இல்ல முகமது நபியை நான் நேசிக்கிறேன் நான் நான் நாவால சொல்றது, அதுக்காக தோரணம் கட்டி தொங்க விட்டு நான் முகமது நபியை நேசிக்கிறேன்னு சொல்றதுனால ஒருத்தர் உண்மையிலே நேசக்காரராக ஆக முடியாது. தன்னை பக்குவப்படுத்திக்கிறதுல தான் உண்மையிலேயே முகமது நபியை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தமாகும். வருஷத்துல ஒரு நாள் நினைவு கூறுறதுனால முகமது நபி கிடையாது. ஒரு மனிதனுடைய காலையில கண் விழித்ததிலிருந்து இரவு தூங்க போற வரைக்குமே முயற்சிக்கணும். கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால செய்ய முடியாது. நம்ம அவ்வளவு பலகீனமான விசுவாசிகள். அதனாலதான் நமக்கு பெரிய சோதனைகள்லாம் இல்லாம நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி சோதனைகள் இருக்கு. கடுமையான சோதனைகள் யாரு கொடுத்துருப்பான்னு பாத்தீங்கன்னா, பெரிய பிடிப்பான இறை நம்பிக்கை உள்ள யார் சரியா ஃபாலோ பண்ணா அவங்க கடுமையான சோதனை இருந்திருக்கும். நமக்கெல்லாம் ரொம்ப சொற்பமான சோதனைகள். தொழுகை டயத்துக்கு பாங்கு சொன்னா பதில் சொல்லியிருக்க மாட்டோம், பாங்குக்கு பதில் சொல்லணும்னு இருக்கும், பதில் சொல்லியிருக்க மாட்டோம். தொழுகையை குறித்த நேரத்துல போயிருக்க மாட்டோம், தொழுகைக்கு முன்பின் சுன்னத்துகளை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டோம். இப்படி பலகீனமான நமக்கு சில பலகீனமான சோதனைகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சோதனைக்கே நம்ம தாங்க முடியாத ஒரு மனசை வச்சுக்கிட்டு என்ன பண்றோம், ஐயோ எனக்கு இவ்வளவு பெரிய சோதனை வந்துருச்சு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே மரண நேரத்துல தொழுகையை ஃபாலோ பண்ணலையேங்கிற கவலைப்பட்டிருக்காங்க அவங்க. நாம தூங்கிட்டு இன்னைக்கு தொழுகலையே அப்படின்னு நம்ம சாதாரணமா நடந்து போக முடியல. ஜமாத்துக்கு கலந்தே ஆகணுங்கிற நோக்கம் வருது அவங்களுக்கு, மரணத்துடைய நெருக்கமா இருக்கு. இந்த சந்தர்ப்பங்கள்லாம் அவங்க கவலைப்பட்டிருக்காங்க தொழ முடியலன்னு. நாம என்ன பண்றோம், நைட்டு கொஞ்சம் லேட்டா தூங்கிட்டோம், அப்போ காலையில கொஞ்சம் சுபுக்கு தொழுகைக்கு லேட்டா தான் ஆகும்னு முடிவோட படுக்கிறோம். இவ்வளவு பலகீனமான நாம என்ன பண்றோம், நமக்கு சோதனை வந்துருச்சு அப்படின்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே நம்ம சோதிக்கப்படலை.
அதான் அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அவங்க சக்திக்கு மீறி நான் உங்களை சோதிக்கிறேன்னு. அவ்வளோ பலகீனமா இருக்கும், பலகீனமான சோதனையை தான் சந்திக்கிறோம். இதுவே நம்ம கஷ்டமா நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆகவே இதன் பக்கம் நீங்க நம்ம நெருங்க நெருங்க தான் நம்முடைய அழகிய, அதாவது தங்கத்துக்கு எப்படி தூய்மை கிடைக்குதோ அதுபோல இந்த ஈமானுக்கு, இந்த விசுவாசத்திற்கு தூய்மை பிரகாசம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நாம இதன் பக்கம் நெருங்கணும். இதன் பக்கம் சிறுக சிறுக நெருங்கும் பொழுதுதான் நம்ம சில ஸ்டெடி ரெடியெல்லாம் ஆகும். அந்த ரெடி தான் நமக்கு சொர்க்கத்தை அழைச்சிட்டு போகும். நாம மட்டும் சொர்க்கம் போகணும் அப்படின்னு இல்லாம நம்மளை சார்ந்தவர்களும் சொர்க்கத்தை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய குணங்கள் பண்பாட்டதாக, இறைவனுக்கு பிடித்தமானதாக, முகமது நபியுடைய சொல் செயலுக்கு உட்பட்டதாக இருக்கும் பொழுதுதான் நம்ம சிறந்த ஒரு அந்த அந்தஸ்தை அடைய முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக படைத்த இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.